நபியொலின்னு சொல்கிறோம்ல. இப்போ நபியொலி ரெக்கமெண்ட் என்ன, ஒவ்வொரு மாதமும் கட்டளை தானே போடுறேன், குரானை ஓதி முடிங்க அப்படிங்கிறேன். அப்போ ரசூலா நபி ஒலி பின்பற்றுறீங்க தானே. நம்ம எவ்வளோ ஜம்மம் அடிக்கிறோம் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில். ரசூல்லாவுடைய சுன்னத்தில் இருக்கோம்டா. எங்கே இருக்கிறோம் சுன்னத்தில்? எங்கே இருக்கிறோம் சுன்னத்தில்? அப்போ சுன்னத்தில் இருந்தோம்னா குரானை ஓதி முடிப்போம். அப்போ என்ன விஷயம்னா, இது பண்ணோம்னா பயங்கரமான பெனிஃபிட் ஒன்று இருக்குது தெரியுமா? ஃபேஸ்புக்கு டைமே கிடைக்காது. நைட்டு உட்காந்து குரானை ஓதினீங்கன்னா ஃபேஸ்புக்கு டைம் கிடைக்காது, வாட்ஸ்அப்புக்கு டைம் கிடைக்காது, சண்டை ஃபசாதில் போக மாட்டோம். புரியுதா? சைத்தான் இருந்து நாம் ஆட்டோமேட்டிக்காக தப்பிச்சிருவோம். நைட்டு நம்ம மேலே என்ன இறங்கும்? அந்த மேகக்கூட்டம் இறங்குமா? இந்த மேகத்தில் வந்த மலக்குகள் வந்து நம்ம மேலே இறங்குவாங்களா? சக்கீனத்து இறங்குமா? அப்போ நம்ம உடம்புல எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகி அல்லாவுடைய அந்த இதை ரிசீவ் பண்ணுறதுக்கு தான் ஆண்டனா வந்து ப்ரிப்பேர் ஆயிரும். அந்த ஹிதாயத்து வாங்குறதுக்கு உண்டான அந்த குவாலிஃபிகேஷன் நமக்கு வந்துடும். இதுதான் இம்ரான் ஹுசேன் வந்து சொல்லிட்டு சொல்கிறாருல, புரியல யாருக்குமே அவர் பேசுறது ஏன் புரியல? நீங்களும் ஒவ்வொரு மாதம் டெய்லி குரான் ஓதுங்க, ஓதுங்க, புரியும். அவர் ஏன் பேசுகிறாரு, எதுக்கு பேசுகிறாரு, அவர் ரசூல்லாவுடைய வாழ்க்கையை ஸ்டடி பண்ணு, அல்லாவுடைய தீன் என்னன்னு பாருங்க, இதையும் பாருங்க, இந்த செயல்களும் செய்யுங்க. அதனால் அல்லாஹ் சொல்கிறான். இது வந்து எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து எல்லா கல்வியும் கொடுத்துட மாட்டான். நாமளும் அந்த தகுதிகளை வளர்த்துட்டோம்னா கொடுப்பான். ஆனால் விஷயம் என்னன்னா அதுக்காக உழைக்கணும். இந்த உழைப்புல மிக முக்கியமானது குரானை ஒரு மாதத்தில் நிறைவு செய்வது. அப்படி நாம் செஞ்சால் நாம் சொல்லலாம் அல்லாஹ்வுடைய தீனில் இருக்கிறோன்ட்டு. இதை செய்யலை அப்படின்னா நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோன்னு அர்த்தம். புரியுதா? இது வந்து மஸ்ட்டு, கம்பல்சரி செய்ய வேண்டிய ஒரு வேலை. இப்போ இதில் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து இவர் டிசைன் பண்ணி கொடுக்குறார் இம்ரான் ஹுசேன். இந்தந்த சூறா இந்தந்த நாட்களில் ஓதுங்கன்ட்டு. இதுக்கு ஹதீஸ்கள்லாம் கிடையாது. இப்போ இது ரசூல்லா வந்து கற்றுக் கொடுத்தாங்களா, 30 நாளில் ஓதுங்கன்னு தான் இருக்கு. 30 நாளில் எப்படி பிரித்து ஓதுங்கிறது இல்லை. அதனால வந்து பலரும் பலவாறாக பிரித்து ஓதி இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ ஜூஸாக பிரிச்சிருக்காங்களா, 30 ஜுசு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அதை என்ன பண்ணியிருக்காங்க, குரானை மொத்தமாக இப்படி எடுக்க வேண்டியது. புரியுதா? மொத்தமாக இப்படி எடுத்துக்கோ, 300 பேஜ் இருக்குன்னு வச்சுக்கோ, 10 10 பேஜாக பிரிச்சுட்டாங்க. 300 பேஜ், உதாரணம் புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன், 300 பேஜ் இருக்கு, 10 10 பேஜாக 30 பார்ட்டாக பிரித்து இது 10 10 ஓதிக்கிங்கன்ட்டாங்க. இப்போ இந்த பேட்டர்னில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சூறாக்கள் உடையுது. சூறாக்கள் உடையுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் மட்டும் அங்கே இருக்கும். இந்த 90% சூறா இங்கே ஒரு 95% சூறா இந்த ஜூஸில் இருக்கும். அடுத்த ஜூஸில் பார்த்தீங்கன்னா பாதி சூறா இருக்கும். ஆனால் இந்த சூறா உடைக்கிறது வந்து தப்பு. ஏன்னா சூறா வந்து உடைக்கிறது வந்து ஆதாரம் கிடையாது. இந்த அடிப்படையில் சூறாக்கள் உடைக்கக்கூடாது. சூறாக்கள் உடைக்காம ஒரு மெத்தடில் ஓதணும். இல்லை இந்த சூறாக்கள் உடைக்கிறாங்க இல்லையா, இந்த சூறாக்கள் உடைக்கிறது வந்து நிறைய பேர் குறை சொல்கிறேன். இந்த ருக்கு பிரிக்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது தொழுகையில் மினிமம் இந்த அளவுக்கு ஓதலாம் அப்படிங்கிற ஒரு சஜஷன் தான் அது கொடுக்குறாங்க. இந்த சம்பவத்தை முழுசா ஓதுங்க, மூசாவிடம் என்னது ஃபிரௌனிடம் அனுப்பினோம் அப்படின்னு முடிச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நடந்த ஒரு 4-5 நிகழ்வை சொல்லி அது ஒரு சென்டென்ஸாக முடிங்க. ஏன்னா அவங்க அரபி விளங்கி ஓதணும். நமக்கு பிரச்சனை இல்லை, எங்கே முடிச்சாலும் அது பிரச்சனை இல்லை. இப்போ இங்கே விஷயம் என்னன்னா இந்த ஜூஸு இது இருக்குல்ல, இது வந்து இது சிறந்த நடைமுறையில் பிரிச்சு வச்சிருக்காங்க. இது பெருசா நம்ம வந்து குற்றம்லாம் சொல்லலை, அது பண்ணவங்க பண்ணீங்க, அது என்னவோ மெத்தட்ல ஃபாலோ பண்ணீங்க. சூரா வந்து எப்பயுமே சூறா பாதி உடச்சு நிறுத்திருக்க மாட்டாங்களா. தொழுகையில சில வசனங்கள் கூட ஓதலாம், அது தனி மேட்ரு. ஆனா ஒரு குரானை படிக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குல்ல, இதோடைய மெத்தட்ல வந்து தனி. அப்போ இந்த இடத்துல அவரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1ஆம் தேதி தொடங்கணும். அப்ப ரசூலா ஒவ்வொரு மாதமும்ட்டாங்களா, ஒவ்வொரு மாதமும் குரானை ஓதி முடிப்பீராக அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லிட்டாங்க. அப்போ கம்பல்சரி ஒரு மாசம்னா என்ன ஆகும், 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றோம், 30ஆம் தேதி அல்லது 29ஆம் தேதி முடிக்கிறோம். அப்போ இந்த பேட்டர்ன்ல நம்முடைய அந்த ஓதுதல் இருந்துச்சுன்னா, இந்த பேட்டர்ன்ல நம்ம அந்த ஓதுதலை தொடர்ந்து கொண்டு போனோம்னா என்ன ஆகுங்கிறாருன்னா, அந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குங்கிறார். அதுல வந்து இவர் இன்னொரு மேட்டர் என்ன சொல்றாருன்னா, அப்ப ரசூலா மாசத்தோட கம்பேர் பண்றாங்களா, ஒரு மாசம் ஒரு குரான், ஒரு மாசம் ஒரு குரான் ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஒரு மாசம் வந்துச்சா ஒரு குரான், 12 மாசம் 12 குரான், இப்படி நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்கன்ட்டாங்க. அப்ப இதுல இவர் என்ன சொல்றாரு, மாசத்தோட ரசூலா லிங்க் பண்ணதுனால மாசம் எப்படி இருக்கோ அப்படியே குரானும் படிப்போங்கிறார். மாசம் எப்படி இருக்கு, நாட்கள் வந்து அப்படியே இது வந்து சந்திரன் வந்து வளர்ந்து அப்படியே தேயுதா, 36வது அத்தியாயத்தில் அது வருது இல்லை, உர்ஜுனில் கதிமன்ட்டு சந்திரனுக்கு பல நிலைகளை நாம் ஏற்படுத்தியுள்ளோம், முடிவில் அது உலர்ந்து வளைந்த பேரிச்சங்கொம்பு போல் அது ஆகி விடுதுங்கிற. அப்போ குரானும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வளருது பாரு. இந்த பேட்டர்ன்ல ஒரு சார்ட்டும் வந்து அவர் போட்டு கொடுக்கிறார். இதை பத்தி சொல்லும் போது ஒரு முக்கியமான ஒரு மேட்டரும் வந்து இழுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இதை ரசூல்லா வந்து மாசம் சொன்னாங்களா, ஒவ்வொரு மாசமும் குரான் ஓதுங்கன்ட்டு. அப்ப ஜனவரியில ஆரம்பிச்சு பிப்ரவரியில் முடிக்கிறதா, புரியுதா இல்லையா? ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜனவரி 30ஆம் தேதி முடிக்க சொன்னாங்களா? பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பிச்சு 28ல முடிக்க சொன்னாங்களா? மார்ச் 1ல ஆரம்பிச்சு மார்ச்ல முடிக்க சொன்னாங்களா? அந்த மாசத்துல முடிக்க சொல்லல. ரமலான்ல ஆரம்பிச்சு ரமலான்ல முடி, ஷவ்வால்ல ஆரம்பிச்சு ஷவ்வால்ல முடி, ஷாபான்ல ஆரம்பிச்சு ஷாபான்ல. இந்த மாசத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ண சொல்றோம். அப்ப இதை பத்தி சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேலண்டர் மெத்தட் இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம சூரிய கேலண்டர் ஃபாலோ பண்றோம்ல, இந்த சூரிய கேலண்டர் ஃபாலோ பண்றது வந்து தஜ்ஜாலுடைய சிஸ்டம். ரசூல்லாவுடைய சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னா சந்திர கேலண்டர் நம்ம ஃபாலோ பண்ணோம். சந்திர கேலண்டர் நம்ம வாழ்க்கையில எதுலையுமே நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா குரானை வச்சு இந்த ஓதுதல் முறையில நம்ம ஃபாலோ பண்ண முடியும்ல. அப்படி வரும்போது நாம இந்த தீனை விட்டு விலகியவர்களாக நாம அல்லாஹ்விடத்துல டிக்ளேர் பண்ண முடியும். எல்லாம் இவங்க வச்சிருக்கிற தீனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, என் மாசம் தனி என் வருஷம் தனி அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண முடியும். அப்படிங்கிற இதுதான் மேட்ரு அவர் சொல்றாரு. இதுதான் அவர் சொல்றாரு. 1920ல இந்த கேலண்டர் மூலையை ஒழிச்சு கட்டினான். யாரு? தஜ்ஜால். 1970ல என்ன பண்ணான்? பொருளாதாரத்தை ஒழிச்சு கட்டினான். கொஞ்சம் நஞ்சம் அந்த பொருளாதாரமே இருந்துச்சு. அந்த பண்டமாற்று முறையில எண்ணெய் வந்து வித்துட்டு இருந்தாங்க. குறைஞ்சபட்சம் அவங்க எண்ணெய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? தங்கத்துக்கு வித்துட்டு இருந்தாங்க. யாரு? அரபுகள். இந்த பெட்ரோலை வந்து கோல்டுக்கு வித்துட்டு இருந்தாங்க. அதை எடுத்துட்டு என்ன பண்ணாங்க? டாலருக்கு விற்க ஆரம்பிச்சாங்களா? அன்னிலிருந்து கொலாப்ஸ் ஆகி போச்சு எல்லாமே. ஆனா பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா எல்லாம் பாரு, உருது மாதம் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க அம்மாட்ட கேட்டீங்கன்னா உருது மாசம் எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க குழந்தையா இருக்கும்போது எந்த மாசத்தை ஃபாலோ பண்ணிருக்காங்க? அவங்களுக்கு ஜனவரி பிப்ரவரி எல்லாம் தெரியாது.
அவங்க இந்த ரஜபு ஷாபான் இதைத்தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. சில பேர்கள் வேணா உருதுல மாத்தி அந்த தர்காவுடைய பேர்கள் வச்சிருக்காங்களே தவிர, ஆனா சந்திரனுடைய நாட்களை தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம தான் வாழ்க்கை தோஷம் சொன்னல, 90ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு மாதிரியா வாழ்ந்தோம். இவங்கெல்லாம் 20ஸ்க்கு அப்புறம் வந்தாங்க பாரு. இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த ஃபாத்தியா ஓதுறனால அந்த லிங்க்ல இருந்துச்சு இந்த சந்திர நாட்கள். இவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல டைம் வேகமா போல, நமக்கு டைம் வேகமா போகுது. என்னடா மேட்டர்னு பார்த்தா தஜ்ஜாலுடைய உலகத்துல நம்ம பூந்துட்டோம். தஜ்ஜாலுடைய அந்த டைம் லைனுக்கு உள்ள பூந்து ஃபுல்லா நம்ம வாழ்க்கையில ஜனவரி பிப்ரவரி வந்து ரஜபு ஷாபானு முஹரமுக்கெல்லாம் வேல்யூ இல்லாம போய் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ரம்ஜானுக்கு ஒரு வேல்யூ கொடுக்குறோம். மீதி 11 மாசம் தஜ்ஜால் மடியில தாலாட்டு. ஒரு மாசம் ரசூல்லா விட்ட வரோம். என்னமோ பெறை பார்க்க சொன்னீங்களாமா, அது என்னங்க போற அப்படின்னு சொல்லி இப்போதான் வர்றோம். அப்ப இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இதுதான் அவர் என்ன சொல்றாரு, இந்த நேரம் வேகமா போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தஜ்ஜால் அதை கரெக்ட் பண்ணிட்டான், நம்முடைய வாழ்க்கையை வந்து தஜ்ஜால் வந்து சரி பண்ணிட்டான். இது எல்லாமே பாரு, ஒவ்வொரு தீனுக்கும் ஒரு கேலண்டர் இருக்கு, அது தெரியுமா? இந்த கேலண்டர் யாருடைய கேலண்டர்? இது யாஜூஜ் மஜூஜுடைய தீனுக்கு உண்டான கேலண்டர். இது எது? இது தீன் யாருது? ரசூலா என்ன சொல்றாங்க, 999 பேர் நரகம். யாரு அவங்க? யாஜூஜ் மஜூஜுடைய தீனை பின்பற்றுபவர்கள். யாஜூஜ் மஜூஜுடைய தீனை பின்பற்றுறவங்களாம் அவர்களும் அவர்களை போன்றவர்களும் அப்படின்ட்டாங்க. அப்ப யாஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தினர் வந்து நரகம் அப்படின்ட்டாங்க. அப்ப யாஜூஜ் மாஜூஜுடைய கேலண்டர் தான் இது, ஜனவரி பிப்ரவரி. இது எப்போ இருந்து வந்துச்சு? இது உஸ்மானிய கிலாஃபத்து எந்த அடிப்படையில் டேட்டு போடுவாங்க? அவங்க லெட்டர் போட்டாங்கன்னா எதில் போடுவாங்க? ஜனவரி 1ஆம் தேதி லெட்டர் போடுவாங்களா? ரம்ஜான் 1ஆம் தேதின்னு லெட்டர் போடுவாங்க. ரமலானு ஷாபான் வச்சு தான் அவங்க லெட்டர் போட்டிருந்தாங்க. அந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் அது கிலாஃபத்து கிடையாது, அது வேற மேட்ரு. அந்த ஓட்ட உடசல் கிலாஃபத்து, அந்த நொண்டி கிலாஃபத்து இருந்துச்சுல்ல, அதுல இருந்த வரைக்கும் இந்த கேலண்டர் இருந்திருக்கு. இந்த கேலண்டரை மாத்தி நம்மளை இழுத்துட்டு போனதுனால இன்னைக்கு நாம கும்பலோட கலந்துட்டோம். கலந்ததுனால என்ன ஆயிப்போச்சு, இப்போ எல்லாமே இந்த கேலண்டர் படி தான். இப்போ பெட்ரோல் ரேட்டு ஏறுது இறங்குது, எதன் அடிப்படையில் ஏறுது இறங்குது? இங்கிலீஷ் டேட் அடிப்படையிலேயே இங்கிலீஷுடைய அந்த டேட் லைனு, அவங்களுடைய அந்த வெள்ளைக்காரங்களுடைய எல்லாமே ஃபாலோ பண்ணி தானே இறங்குது. ஷேர் மார்க்கெட்டு வேல்யூ ஏறுதா, இத்தனாம் தேதி ரேட் ஏறுதா, இன்ட்ரெஸ்ட் ரேட் எதில் ஏறுது, இந்த பேங்கிங் சிஸ்டம் எதில் இருக்கு, இது எல்லாமே இந்த டிஜிட்டல் இருக்குல்ல, இந்த டிஜிட்டல் உலகம் எதில் இயங்குது, எல்லாமே இந்த சூரிய கேலண்டரை வச்சு தஜ்ஜாலுடைய கேலண்டரை வச்சு இறங்குது. புரியுதா இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கை முறை தஜ்ஜாலுடைய வாழ்க்கை முறை, அதை ஃபாலோ பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க என்ன ஃபாலோ பண்ணுவீங்க? நாங்களும் இதைத்தான் ஃபாலோ பண்ணுவோம். சூரிய கேலண்டரை தான் நாமளும் ஃபாலோ பண்ணுவோம், வேற வழி இல்லை. ஏன்னா தீன் அவங்களுக்கு இருக்குல்ல. அதே மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா ஜனவரி 1ஆம் தேதி லெட்டர் போடுவாரு. இல்ல ஈசா நபி வந்தா பிப்ரவரி 5ஆம் தேதி உங்களோட எழுதுன. ரசூலா எந்த மாசத்துல விட்டுட்டு போனாங்களோ அந்த மாசம் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய தீன் வந்தா, ஈசா நபியுடைய தீன் வந்தா ஜனவரி பிப்ரவரி முடிச்சு கட்டப்படும். டிஜிட்டல் கரன்சி, இந்த பேப்பர் கரன்சி இதெல்லாமே ஒழிச்சு கட்டப்படும். எல்லாமே கோல்டு சில்வருக்கு மாறும். அந்த அல்லாஹ்வுடைய இது பரக்கத்து எதுல இருக்கோ, அல்லாஹ்வுடைய நியாமத்து எதுல இருக்கோ அதுல போகும். இப்ப சூரிய காலண்டர்ல பார்த்தோன்னா பரக்கத்து இருக்காது. அதை ஃபாலோ பண்றதுனால தான் நமக்கு டேட்டு சல்லு சல்லுன்னு போகுது. இதுல பாரு, இந்த டிஜிட்டல் சிஸ்டம் எல்லாமே அவங்க ஒரு சாஃப்ட்வேர் பண்ணி வச்சிருக்காங்களா, இந்த சாஃப்ட்வேர் இந்த டேட் எல்லாம் பாரு ஆட்டோமேட்டிக்காக அதே மாறும். இந்த மொபைலில் இருக்கிற அந்த சிஸ்டம் இது எல்லாமே எடுத்தீங்கன்னா அந்த இதில் மாறிக்கிட்டே இருக்கும். இதே நாம சந்திர கேலண்டர் ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோ, நம்மளை அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்முடைய எந்த வாழ்க்கையோட எந்த விவகாரமும் தஜ்ஜால்னால நேரடி கண்ட்ரோலில் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா நம்ம டேட்டு வேறையா இருக்கும், அவன் டேட்டு வேறையா இருக்கும். அவனுக்கு 4வது மாதம் வேற, நம்மளுக்கு 4வது மாதம் வேறையா. நம்ம 1/4/1442 எழுதணும்னா அவனுக்கு ஒன்றுமே புரியாது. 1/4/1442 கம்ப்யூட்டரில் அது கொண்டு வரவே முடியாது. இவங்களால் அந்த டேட்டு கொண்டு வர முடியாது, அந்த சிஸ்டத்துக்கு கொண்டு வர முடியாது. நம்ம டேட் என்ன, அவங்க டேட் என்ன, அந்த பிரச்சனையில் வந்து மிகப்பெரிய ஒரு மோதல் வந்து அது ஏற்பட்டுரும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கேலண்டரில் ஒரு பர்க்கத்தும் இருக்காது. ஏன் பர்க்கத்து இருக்காதுன்னா, சூரிய கேலண்டரில் அல்லாவுடைய மாசங்கள் 4 புதின மாதம் வருமா? ஒரு இவர் சொல்றாரு, ஒரு அறிஞர் என்ன சொல்றாருன்னா பதில் கொடுத்துருக்காரு. இந்த சூரிய இந்த பிறை கேலண்டரை பற்றி பேசணும்ல, சூரியனும் அல்லாவுடையது தான், அல்லாஹ் சொல்றாள் கணக்கின்படி இயங்குதுன்ட்டு, அதுவும் கணக்கு போட்டு கேலண்டர் வச்சுக்கலாம், அந்த கேலண்டரும் ஃபாலோ பண்ணலான்னாரு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த அல்லாவுடைய கேலண்டர் ஒன்று இருக்குல்ல, சூரிய கேலண்டர் ஒன்று நல்லா கொடுத்தான்ல, அதுல எனக்கு 4 புனித மாதங்களை காட்டுங்களே பார்ப்போம். நபிசுல்லா சொல்ற அந்த 4 புனித மாதங்கள் காட்டுங்க, அதுல வந்து ரம்லானு, ஷாபானு இதெல்லாம் காட்டுங்க, அதுல வந்து துல்ஹஜ் காட்டுங்க, துல்கைதா காட்டுங்க, முஹர்ரமை காட்டுங்க. ஏதோ ரசூலா தெளிவா சொல்லிட்டு போனாங்க, பிறை பார்த்து நோம்பு வைங்க, இப்ப பிறை கேலண்டரை ஃபாலோ பண்ணுங்கன்னாங்க. அதை விட்டுட்டு பிறையை மட்டும் பிடிச்சிட்டாங்க. அது எதுக்காக சொன்ன, அதையும் விட்டுட்டு சூரியனை பிடிச்சிட்டாங்க. அதான் பாருங்க, எது அல்லாவுடைய தீனோ அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் காட்டுறாங்க. ரசூல்லாவுடைய தீன் என்ன இருக்கோ அதை மட்டும் விட்டுட்டு வேற யாஜூஜ் மாஜூஜ் தீனை காட்டுறாங்க, தஜ்ஜாலுடைய தீனை காட்டுறாங்க. இந்த கேலண்டர் மனித வாழ்வையில பின்பற்றக்கூடாது. எது? சூரிய கேலண்டரை ஃபுல்லா நம்ம தீன் வரும்போது நம்ம மாத்திடுவோம். இப்போ தீன் வர்ற வரைக்கும் நம்ம அடிமையா இருக்கோம்ல, அடிமைக்கு என்னத்தை போய் பர்மிஷன் இருக்கு, நீ எதை ஃபாலோ பண்ற இது பண்ற. சூரியன் வந்து அல்லாஹ் எதுக்கு பார்க்க சொன்னான் அப்படின்னா வாட்சுக்கு மட்டும்தான். அது நபிசுல்லாஸ்லாம் அவர்கள் வாட்சுக்கு மட்டும்தான் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த டிஜிட்டல் உலகம் என்ன ஆயிரும் அப்படின்னா இது கொலாப்ஸ் ஆயிரும். இதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் கூடுதலாக என்ன இருக்கும், நாம் இந்த சூரிய கேலண்டருக்கு கீழே வாழ்ந்தாலும் நம்முடைய லெட்டர் பேடுகளில் நம்முடைய இந்த குடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயுமே இங்கிலீஷ். இப்போ பேங்க்குக்கு செக்கு ஃபில் பண்ண போகிறோம், ஹிஜ்ரி டேட்டு போட்டால் ஒத்துக்குவானா? சூரிய கேலண்டரை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி செக்கில் வந்து 14/4/1448 அப்படின்னு போட்டால் வாங்கிக்குவானா? என்னடா எந்த காலத்துலேருந்துடா வந்திருக்கிறீங்கம்பா, நீங்களாம் மனுஷனுங்க, என்னடா எழுதிருக்கீங்க, டேட்டு ஒழுங்காக எழுதும்பா. அப்போ அந்த செக்கும் செல்லாது. அப்போ அது வேற வழி இல்லை, ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், அடிமையாக இருக்கும். அதான் அல்லாவுடைய தீனு வந்துருச்சு, 14/4/1448 எழுதுமோ, இது அல்லாவுடைய தீன், இது அல்லாவுடைய கேலண்டர், இதை எழுதுமோ. அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இது பொறுத்த வரைக்கும் இது இருக்கணும். என்னன்னா நமக்கு அறிவு இருக்கணும். இன்னைக்கு என்ன டேட்டுன்னு கேட்டால் இப்போ நமக்கு சொல்ல தெரியணும். இன்னைக்கு சொல்லிடுவோம், 29, நாளைக்கு 30, அடுத்த நாள் ரம்ஜான்.
இது அறதான் நம்ம சொல்லிடுவோம். இப்போ இந்த மாதம் மட்டும் சொல்லக்கூடாது. இதை டெய்லியுமே நம்ம டேட்டு கேட்டால் டக்குன்னு கேட்டால் சொல்லணும். இன்னைக்கு என்ன மாதம், இன்னைக்கு என்ன டேட்டு, காலையில் எந்திரிக்கும் போது உனக்கு தெரியணும். டேட்டு நமக்கு தெரியலன்னா ரசூல்லாவுடைய தீனில் நாம குறை வச்சிருக்கோம்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? பிறை டேட்டு ஒவ்வொரு நாளும் ஹிஜ்ரி கமிட்டிக்காரங்களுக்கு மட்டும் தெரியக்கூடாது, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தெரியணும். அப்பதான் நாம அல்லாஹ்வுடைய தீன்ல நாம டிராவல் பண்ணிட்டு இருக்கோங்கிற. இதுல பார்த்தோன்னா இந்த குகைவாசிகளுடைய சம்பவம், இந்த குகைவாசிகளுடைய சம்பவம் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் கொடுக்குறான், அதையும் அவர் மேட்ச் பண்றாரு. இந்த தஜ்ஜாலுடைய சிஸ்டம் இப்படி இருக்கு, குகைவாசிகள் சம்பவத்துல அதுக்குள்ளேயும் வந்து அந்த டைம் பத்தியும் பேசுதா, அப்ப அது கூடவும் ஒரு லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நாம வந்து ரொம்ப கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். கேட்கறது கேனத்தனமா இருக்கும். என்னடா குரானு இங்க இருக்கு, 3 சந்திரன் அங்க இருக்கு, நாம நடுவில் இருக்கோம், இதுக்கும் அதுக்கும் என்னத்தை போய் கனெக்ஷன் இருக்குன்னு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணா தான் வரக்கூடிய ஃபசாதுகள்லேருந்து நாம தப்பிக்க முடியும். இப்போ நீங்கள் லாக்டவுனில் இருக்கோம். இந்த லாக்டவுனுக்கு பின்னாடி என்னென்ன இவங்க ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்காங்க, இவங்க எதுக்காக நம்மளை அடைச்சி வச்சிருக்காங்க ஒன்றும் புரியல. என்னமோ ஒன்று நடக்குது, எல்லாம் பாதுகாக்கணும். தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கு. 2 மாசம் 3 மாசம் இழுத்துட்டா சோத்துக்கு சிங்கி அடிச்சிருவோம், பாக்கெட்ல காசு தொங்கின்னு கரைஞ்சிட்டு வருது. என்ன இன்னைக்கு என்ன மாதிரி போயிட்டு இருக்கு? RFID chip பொருத்த போறாங்களா, இல்ல தடுப்பூசி போட போறாங்கிறாங்க. தடுப்பூசியில அந்த சின்ன ஒரு கடுகு சைஸ் வச்சு அந்த சிப்பு பொறுக்க முடியும். இன்ஜெக்ஷன்ல தான் அந்த RFID பொருத்துறாங்க தெரியுமில்ல. அது கொரோனா தடுப்பூசின்னா என்ன பண்ணுவ நீ? டிஜிட்டல் கரன்சினா நீ பொருத்த மாட்ட. கொரோனா தடுப்பூசி இதை நீ போடல.